பொருளாதாரத்தை தரக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு பகவான் செம்மையா வந்து உட்கார்ந்துருக்காரு. அதனால என்ன கேட்டீங்க அப்படின்னா பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்துல செல்லக்கூடிய காலம், அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை சூரிய பகவான் உங்களுடைய வேலை நிமித்தமாக அல்லது கருத்து நிமித்தமாக உங்களுக்கும் உங்களுடைய தாய் தந்தைக்கும் ஏதோ ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க, அவங்க ஒரு ஊர்ல இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துல செல்றாரு. அதனால திருமண தடைகள் அப்படிங்கிறது இந்த ஆறு மாசம் உங்களுக்கு கிடையாது. யாருக்காவது உதவி செய்யறது இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கு முன்னாடியே நீங்க செய்துட்டால் கூட அந்த சமயத்துல தான் அதனுடைய இம்பாக்ட் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நேர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொழில், வேலை வாய்ப்புகள், குடும்பம், உறவுகள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மொத்தமாக ஓவராலாக எப்படி இருக்கு, எந்த பரிகாரங்கள் செய்ய வேண்டும், எந்த இறைவனை கும்பிட வேண்டும் அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இந்த பதிவில் சொல்றோம். ரிஷபராசிக்கு அடுத்த ஆறு மாசம் தொழில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் நல்லா கவனிங்க. ரிஷபராசிக்கு அடுத்த ஆறு மாசத்துல தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையா இருக்கு. பொருளாதாரத்தை தரக்கூடிய இரண்டாம் இடத்துல குரு பகவான் செம்மையா வந்து உட்கார்ந்துருக்காரு. அதனால என்ன கேட்டீங்க அப்படின்னா பொருளாதார நிலை உங்களுக்கு உயரும். அது மட்டும் இல்ல, அவர் தான் பதினொன்னாம் பாவத்திற்கு ஆதிபத்தியம் கொண்டவர். லாபஸ்தானாதிபதி ரெண்டாம் பாவத்துல உட்கார்றது கேட்கணுமா என்ன? அமோகமான வளர்ச்சி உங்களுக்கு. அதே போல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய பேச்சிற்கு மரியாதை சமூகத்துல நல்லா உயரும். உங்களை மதிக்காமலேயால கூட இருந்திருக்கலாம், உங்களை திரும்பி கூட பார்க்காம இருந்திருக்கலாம், உங்களை ஒரு பொருட்டா கூட மதிக்காம இருந்திருக்கலாம். ஆனா வரக்கூடிய காலத்துல குரு ரெண்டாம் பாவத்துல முழுமையா ஆறு மாசம் நல்லா இருக்கிறதுனால பாத்தீங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் உங்களை உதாசீனப்படுத்தினாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை அலட்சியப்படுத்தினாங்களோ, அவங்கெல்லாம் உங்களை நாடி வந்து நீங்க இந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கணும்னு உங்ககிட்ட வந்து வர வேண்டிய சூழ்நிலையை குரு உருவாக்கிடுவார். அதனால உங்களுக்கு ஒரு மதிப்பு, நல்ல ஒரு வெகுமதி உயரப்போகுது.
இதுல இன்னொரு விஷயம் நல்லா கவனிச்சுங்க. பத்துல இருக்கக்கூடிய சனி ஆகட்டும் ராகு ஆகட்டும் தொழில் ரீதியான சில விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால வந்து நம்மள்ட்ட உதவி கேட்டுட்டாங்க, எல்லாத்தையும் நம்ம செஞ்சு கொடுத்துருவோம், நீங்க செஞ்சுட்டீங்கன்னா சில விஷயத்துல நீங்க கஷ்டத்துல மாட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கு பிற்காலத்துல. அதனால அவங்க யார் வந்தாலும் சரியானபடியான அணுகுமுறையில அவங்கள அணுகுமுறை செஞ்சு நீங்க வழி அவங்கள வழி நடத்த வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா இந்த பத்துல இருக்கக்கூடிய ராகுவாகட்டும் சனி ஆகட்டும் தொழில் ரீதியான சில கொஞ்சம் தொய்வு நிலையை கொடுப்பாங்க. உங்களுக்கு கொஞ்சம் சில எதிரிகளையும் உருவாக்குவாங்க தொழில் ரீதியாக. இருந்தாலும் அதை ஓவர் கம் பண் வரி வருவதற்காகவே குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய பத்தாம் பாவத்துல விழுது. ஓரளவுக்கு இல்ல, சூப்பரா நீங்க அதுல இருந்து முன்னேறி வருவீங்க. இல்ல நீங்க ரொம்ப கவனத்துல கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்துல செல்லக்கூடிய காலம், அதாவது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை சூரிய பகவான் உங்களுடைய ஆறாம் பாவத்துல செல்றாரு. அந்த காலத்துல நீங்க வந்து கொஞ்சம் தொழில் ரீதியான முறையில போட்டிகள்ல கொஞ்சம் அமைதியா இருப்பது அவசியம். ரிஷபராசியாகிய உங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் குடும்பம், உறவு, சொத்துக்கள் வாங்குறது எப்படி இருக்கு, அதே போல உங்களுடைய தாய் தந்தையார் இதை பத்தி எப்படி இருக்குங்கிறத கவனிங்க. ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரை உங்களுடைய நாலாம் பாவத்துல சூரிய பகவான் ஆட்சி பலம் பெறார். ஆட்சி பலம் முழு பலத்துடன் அவர் வந்து இது பண்றார் அந்த சமயத்துல. அதனால வந்து அந்த சமயம்ங்கிறது உங்களுக்கும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் நல்ல வலிமையான உறவு ஏற்பட போகுது. அது மட்டும் இல்ல, உங்களுடைய தாய் தந்தையருக்கு அந்த சமயத்துல ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு அல்லது அவங்க உங்களுக்கு ஏதோ ஒரு பிரதியுபகாரம் பண்ணுவதற்கெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்புகள் இருக்கு. வேலை நிமித்தமாக அல்லது கருத்து நிமித்தமாக உங்களுக்கும் உங்களுடைய தாய் தந்தையருக்கும் ஏதோ ஒரு பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு. நீங்க ஒரு ஊர்ல இருக்கீங்க, அவங்க ஒரு ஊர்ல இருக்காங்க, எல்லாரும் சேர்ந்து ஒரே இடத்துல ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அந்த சமயத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயமா நடக்கும். அதை நீங்க முயற்சி பண்ணுங்க. அந்த சமயத்துல கூடுதலான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாலாம் இடம், நாலாம் இடம்ங்கிறது சொத்துக்கள், வாகனம், இது மாதிரியான விஷயங்கள் வாங்குவதற்கான யோக்கியத அம்சத்தை கொடுக்கும். அதனால அந்த இடத்திற்கு உடைய சூரியன் அந்த இடத்துல ஆட்சி பலம் பெறார். அதனால அந்த சமயத்துல சொத்துக்கள் வாங்குவதற்கான ஒரு பெரிய யோகம் இருக்கு. கூடுதலாக உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் இதற்கான ஒரு தன்மை இருந்தது அப்படின்னா நிச்சயமாக அந்த சமயத்துல ஒரு பெரிய சொத்துக்கள், அளப்பரிய ஒரு பெரிய சொத்தை வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு.
ரிஷபராசி ஆகிய உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இதை பத்தியான விஷயங்களை அடுத்த ஆறு மாசத்தை நல்லா கவனிங்க. உங்களுக்கு ரிஷபராசிக்கு ஏழாம் இடத்துல நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானினுடைய சஞ்சாரம் ஏற்படுது. கூடுதலாக அஷ்டமாதிபதி இரண்டாம் இடத்துல செல்றாரு. அதனால திருமண தடைகள் அப்படிங்கிறது இந்த ஆறு மாசம் உங்களுக்கு கிடையாது. சுமூகமான நல்லபடியானதுபடியே இருக்கு. அதுல முக்கியமானது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா நவம்பர் பதினேழுல இருந்து டிசம்பர் மாசம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த காலகட்டத்துல சூரிய பகவான் உங்களுடைய ஏழாம் பாவத்துல செல்றார். ஏழாம் பாவம்ங்கிறது கலத்திரஸ்தானம். கலத்திரஸ்தானம்னா உங்களுடைய வாழ்க்கை துணை வரை குறிக்கக்கூடியது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மேற்கூறிய அந்த தேதியில கல்யாணம் ஏற்படுவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஏற்கனவே உங்களுக்கு கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னா உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவருக்கும் நல்ல அன்பு, அவங்களுடன் கொஞ்சம் வெளியூர் போறது அல்லது வெளி இடத்துக்கு போறது, ஒரு இன்ப சுற்றுலாக்கள் போவது, அது மாதிரியான அமைப்பு. ரொம்ப நாள் கூட எங்களுடைய வாழ்க்கை துணைவர் என்னை கண்டுக்கவே இல்லைங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய நேரம் உங்களோட ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பை ஒரு உருவாக்குவார் சூரிய பகவான். அதனால அந்த சமயத்தை ஒரு அஸ்பீஷியஸ் டைமாக நீங்க பயன்படுத்தலாம் உங்களுடைய வாழ்க்கை துணைவருடன். அதே போல ரொம்ப நாளா கல்யாணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு இந்த மேற்கூறிய நவம்பர் பதினேழுல இருந்து டிசம்பர் பதினெட்டுக்குள்ள கல்யாணம் உறுதியாகுவதற்கு, நிச்சயமாகுவதற்கான வாய்ப்பு ஏற்படுதுங்க. ரிஷப ராசியாகிய உங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் கடன், வழக்கு, உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் எதுல கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சுங்க. நல்லா கவனிச்சுங்க அப்படின்னா உங்களுடைய அஷ்டமாதி இடத்துல, உங்களுடைய எட்டாவது இடத்துல சூரிய பகவான் செல்றாருங்க. டிசம்பர் கடைசியில போறார். அதனால டிசம்பர் மாசம் பதினாறாம் தேதியிலேருந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானம் வலிமையாகுது. அது ரொம்ப வலிமையாகக்கூடாது. நாலாம் அதிபதி அஷ்டமஸ்தானத்தில் செல்லக்கூடாது. அப்படி செல்றாரு என்னங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த சமயத்துல தேவையற்றபடியான சில வழக்குகளை எதிர்நோக்க வேண்டி வரலாம். அதனால அந்த சமயம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல கடன் கொடுக்கறது, வாங்குறது, யாருக்காவது உதவி செய்யறது, இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இதுக்கு முன்னாடியே நீங்க செய்துட்டால் கூட அந்த சமயத்துல தான் அதனுடைய இம்பாக்ட் பிரதிபலிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதை நீங்க கவனத்துல வச்சுக்கணும். அடுத்ததாக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா உடல் ஒவ்வாமை, உணவு ஒவ்வாமை வருவதற்கு வாய்ப்பு வரும். ஏன்னா நாலாம் இடங்கிறது உணவு சம்பந்தப்பட்டதும் இருக்கு. அதனால அந்த இடத்திற்குடையவர் எட்டாம் இடத்துல போறதுனால உடல் ஒவ்வாமை ஏற்படுவதற்கு, ஒரு அலர்ஜி ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஓவராலா ரிஷப ராசிக்காரங்களுக்கு அடுத்த ஆறு மாசம் எப்படி இருக்குன்னு க கவனிச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு நல்ல பொருளாதார வளர்ச்சிகள் இருக்குங்க. ஏன்னா ரெண்டுல இருக்கக்கூடிய குரு பகவான், அதுதான் முன்னாடியே சொன்னேன். அது மட்டும் இல்ல, நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், வெளிநாட்டுல நீங்க இருக்கீங்க அப்படின்னா வெளிநாட்டிலேயே நீங்கள் ஒரு யோகமாக ஒரு அதீதமான ஒரு சொத்துக்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு தராரு அவரு. அதனால அது ஒரு பெரிய ஒரு பிளஸ்ஸா இருக்குங்க உங்களுக்கு. இல்ல முக்கியமான இன்னொன்னு என்னன்னா, உங்களுடைய பத்தாம் இடத்தை குரு பார்க்கறாரு. சனி பகவானையும் ராகுவையும் அவர் பார்க்கறாரு. அது உங்களுக்கு கூடுதலான ஒரு அம்சம் நன்னா இருக்கு. அதனால ஓவராலா ரொம்ப நன்னா இருக்கு. இதுல கவனத்தில் கொள்ள வேண்டியது சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தில் செல்லக்கூடிய காலத்துல. அதனால அந்த சமயத்துல நீங்க கொஞ்சம் முக்கியமான சில விஷயங்களை இது பண்ணணும். அதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, முன்னாடியே குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், எல்லாருக்குமே முக்கியம். ரிஷப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சில பேருக்கு நாங்க குலதெய்வ வழிபாடு சரியா செய்ய முடியல, இல்ல அடிக்கடி தட்டி போகுது, அதே போல என்ன குலதெய்வம்னே எங்களுக்கு தெரியல, இந்த மாதிரி எல்லாம் சில சங்கடங்கள் இருந்தா தனித்துவமா உங்களுடைய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துங்க. சிவாய நமக.